விஜய் ஆண்டனியை நேரில் பார்த்தால் செருப்பால் கூட அடிப்பேன் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் வீட்டை முற்றுகை இடுவோம். தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேட்டி. ரோமியோ படத்தில் பெண்கள் குடிப்பது போல காட்சி அமைத்து அதை நியாயப்படுத்திய விஜய் ஆண்டனியை கண்டித்தும் அவரது வீட்டை முற்றுகை இடுவது குறித்து தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு. அருண்குமார் வளசரவாக்கத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், ரோமியோ படத்தின் போஸ்டரில் மது ஊற்றிக் கொடுக்கும் காட்சி பதிவாகி இருந்தது. புதுச்சேரியில் சிறுமி படுகொலை, சாம்பார் கொடுக்காததால் படுகொலை எல்லாம் போதையால் வந்தது. விஜய் ஆண்டனியின் மனைவி, மகள்கள் குடிப்பார்களா என்று தெரியவில்லை. மக்களை கவரக்கூடிய விஷயங்கள் இருந்தால் திரைப்படங்கள் ஓடும். தனது படத்தை ஓட வைக்க மலிவான விளம்பரம் செய்து வருகிறார். இதற்காக விஜய் ஆண்டனி மன்னிப்பு கேட்க வேண்டும். மது விலக்கிற்காக ஐம்பத்தொன்று லட்சம் மிஸ்ட் கால் கொடுத்து இயக்கம் ஆரம்பித்தோம். விஜய் ஆண்டனி பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். அந்த காட்சியை திரையிலிருந்து எடுக்க வேண்டும். விஜய் ஆண்டனியை நேரில் பார்த்தால் செருப்பால் கூட அடிப்பேன். கலாச்சாரத்திற்கு ஏற்றாற்போல் படம் எடுக்க வேண்டும். மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் பெரிய அளவில் போராட்டத்தை எடுத்துச் செல்வோம். எங்களுக்கு விஜய், விஜய் ஆண்டனி எல்லாம் ஒன்றுதான் என தெரிவித்தார்.
ஒரு பாக்கெட் சாம்பார் அதிகம்லாம் கிடையாது, ஒரே ஒரு பாக்கெட் சாம்பாருக்காக ஒருத்தர் அடித்து கொன்னாங்க. காரணம் மது போதை. இதெல்லாம் இவங்களுக்கு தெரியுதா, இல்லை படம் ஓடணுன்றதுக்காக என்ன வேணால் பண்ணலான்னு இவங்க நினைக்கிறாங்களான்னு எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியாது. விஜய் அவர்கள், நடிகர் விஜய் உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் கடைசியாக நடித்த படத்தில் போது இதே போல் நாங்கள் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே பண்ணோம். அந்த மது போதைக்கு ஆதரவாக அவர் ஒரு பாடல் நடிச்சிருந்தார். அன்னைக்கே அவருக்கு ஒரு முடிவு கட்டி அவருக்கு ஒரு தண்டனை ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா இது போன்ற கேவலமான நிகழ்வுகள் நடக்குமான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை விஜய் ஆண்டனிலாம் அவங்க வீட்டு பெண்கள் குடிப்பாங்களான்னு, ஒருவேளை அவர் மனைவி அவரோட பொண்ணுலாம் குடிப்பாங்களான்னு எங்களுக்கு தெரியல. அவர் சர்வசாதாரணமாக எங்கள் சமூகத்தில் இருக்க பெண்கள் எல்லாம் குடிக்கிறாங்கன்ட்டு பொத்தாம் பொதுவாக எல்லாருமே அவர் சேற்றை வீசிட்டு போகிறாரு. எதுக்காக தெரியல. படம் ஒன்றுன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ கூட ஒரு மலையாள படம் ஒன்று உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மொழி மாற்றம் செய்யாமல் இங்கே நல்லா ஓடிட்டுருக்கு. அப்போது அந்த படத்தில் மக்களை கவர்ற வகையில் விஷயம் இருந்தால் அது ஓட போகுது, மொழி தேவையில்லை. நிறைய சி சிறு குறு படங்கள்லாம் ஓடிட்டுருக்கு. அதை தாண்டி தன்னுடைய படத்தை ஓட வைக்கிறதுக்காக கவர்ச்சிகரமான மலிவான விளம்பரங்களை செய்கிறத வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. அதுவும் பெண்கள் குடிக்கிறாங்க, பெண் ஒரு ஆணுக்கு முதலிரவில் சாராயத்தை ஊற்றி கொடுக்குற மாதிரி ஒரு போஸ்டரை ஒட்டுறாங்க. அதை பத்திரிகையாளர் சந்திப்பு கேட்டால் எந்த வித ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் பதில் சொல்கிறாங்க. காலம் எங்கே போயிட்டு இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. விஜய் ஆண்டனி இதற்காக அவர் மன்னிப்பு கேட்கணுன்றதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் வச்சுருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, கட கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் எங்கள் பேரவை சார்பாக மது விலக்குக்காக ஐம்பத்தோரு லட்சம் மிஸ்டு கால் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு இயக்கத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். வியாபாரிகளுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு நீங்கள் கேட்கலாம். தொடர்ந்து வியாபாரிகள் மது போதையிலும் கஞ்சா போதையிலும் தாக்கப்பட்டிருக்க நேரத்தில் ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கி நான் நீட்டை ஒழிச்சிரும் சொன்ன உதயநிதிக்காக நாங்கள் ஐம்பத்தோரு லட்சம் மிஸ்டு கால் இயக்கத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். கடந்த மக ஒரு வாரம் கூட ஆகல, அந்த பேனர் கூட நாங்கள் காட்டில் பாருங்கள், ஐம்பத்தோரு மகளிர் தினத்துக்கு இன்றைக்கி ஆரம்பித்தோம். சரியாக ஒரு வாரம் கூட ஆகலை. இது போன்ற தற்குறிகள், இழிப்பிறவிகள் தங்களுடைய சுய லாபத்துக்காக இந்த மக்கள் மத்தியில் ஒரு சாபக்கேடான மதுவை திணிக்கிறாங்க. நாங்கள் மதுவுக்கு எதிராக தொடர்ந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஒருத்தர் தயவு செஞ்சு ஒரு மிஸ் கால் கொடுங்க, ஒரு மிஸ் கால் கொடுங்க, நாங்கள் அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுக்குறோம். பாண்டிச்சேரியில் இறந்து போன ஆர்த்தியை நாங்கள் எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணை நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் இவர்கள் படம் ஓடினா போதும், சமூகம் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல. ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு வீட்டில் ஒரு இழப்பை சந்திச்சிருக்காரு. ஒரு இழப்போட வழி வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். அதையும் மீறி இது போன்ற திரைப்படங்களை எடுக்கிறாங்க. அந்த ஆர்த்தி உங்கள் வீட்டு பொண்ணாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? இன்றைக்கி அந்த போஸ்டரை பார்க்குறாங்க. பார்க்குற குழந்தைகள் மத்தியில் என்ன நினைக்கும்? குடி வந்து தவறானது அல்ல, அதுவும் பெண்கள் குடிப்பது தவறானது அல்ல அப்படின்ற விஷயம் தானே வரும். இதுக்கு வந்து இயேசு வேற எடுத்திருக்காரு. அவருக்கு அதுக்கு பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். அந்த காட்சியை திரையிலேருந்து எடுக்கணும். அதுவும் இல்லாமல் அவரோட கோரிக்கை இந்த மதுவிலக்கு அவரே ஒரு மிஸ் கால் வைக்க கொடுக்க சொல்ல போகிறேன். இதை பார்த்தா அவர் கொடுக்குறான்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா சரியாக இன்னும் ஒரு ஒரு வாரம் இல்லைன்னா பத்து நாளைக்குள்ள மகளிர் அமைப்புகளை யார் யாரெல்லாம் இந்த மகளிர் தின விழாக்கு என் கூட வந்து இந்த ஐம்பத்தோரு லட்சம் மிஸ்டு கால் இயக்கத்தில் பங்கெடுத்தாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவர் வீடு கண்டிப்பாக முற்றுகையிடுவேன். மிஞ்சி போனால் அவர் நேரில் பார்த்தா அவர் செருப்பால் கூட நான் அடிப்பேன். ஏன்னா இது போன்றவர்களுக்கு அதுதான் தண்டனை. இதே தண்டனையே நீங்கள் இதுக்கு முன்னாடி படம் எடுத்தவங்களுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா சமூக பொறுப்பற்ற இது போன்ற திரைப்படங்கள் இங்கே வராது. ஏன்னா நீங்கள் கலைக்கு சொல்லலாம், கலைக்கு வந்து எல்லை கிடையாது, இது கிடையாதுன்னு சொல்லலாம். அதே தமிழ்நாட்டில் தான் நீங்கள் கலாச்சாரத்தை பற்றி பேசுகிறீங்க, பெண் உரிமையை பற்றி பேசுகிறீங்க, எல்லாமே இங்கே தான் நடக்குது. அப்போ அந்தந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி தானே திரைப்படங்கள் வரணும். இப்போ ஃப்ரான்ஸில் ஓப்பன் செக்ஸு, ஓப்பன்லேயே செக்ஸ் வச்சுக்கலாம். அதுக்காக நம்ம தமிழ்நாட்டில் எல்லாம் வச்சுக்க முடியுமா? அப்போ ஃப்ரான்ஸில் இருக்கிற திரைப்படமாக நீங்கள் இங்கே எடுப்பீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம் எங்களுக்கு தெரியல. அந்தந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் படம் எடுக்கணும். இல்லைனா இது போன்ற எதிர்ப்புகள் கிளம்பும். விஜய் ஆண்டி மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டத்தை நாங்கள் எடுத்துகிட்டு போவோம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.
சார், நீங்க வந்து செருப்பால் அடிப்ப அவரை பார்த்தான்றீங்க.
கண்டிப்பாக
இதுக்கு முன்னாடி இருந்த நடிகர்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ இவரை மட்டும் நீங்க அடிக்கிறேன்னு சொல்றது எந்த வகையில நியாயம்?
ம் அதாவது இதே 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 கேள்வியை தான். ஆ சரி கேட்டுங்க சார்.
இல்ல, பல வருஷம் பல வருஷமா இந்த சர்ச்சை இருக்கு. சூப்பர் ஸ்டாரா இருக்கிற ரஜினிகாந்த்ல இருந்து நிறைய பேர் இதை பண்ணிக்கிட்டே வராங்க. பட் நீங்க இவரை மட்டும் டார்கெட் பண்றீங்களே.
இதே கேள்வி தான் விஜய்க்கும் நீங்கள் வச்சாங்க. விஜய் அந்த லியோ படமாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருக்க படமாக இருக்கட்டும், நாங்கள் இரண்டு மூன்று முறை போரா போராட்டம் பண்ணோம். விஜய் இதை கைது பண்ணணும்னு சொல்லி டிஜிபி ஆஃபீஸில் நான் மனுலாம் கொடுத்துருந்தேன். அப்போது இதே கேள்வி தான் முன் முன் வச்சாங்க. நீங்கள் ஃபேமஸ் ஆகிறதுக்காக விஜய் எடுத்து போராட்டம் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு. எங்களுக்கு விஜய் விஜய் ஆண்டனி எல்லாம் ஒன்று தான். நாங்கள் தொடர்ந்து போராட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். விஜய் விஜய் ஆண்டனின்ற நபர்கள்னும் போது அங்கே உங்கள் பார்வைக்கு வருது அது. அதுவும் இல்லாமல் இப்போ நாங்கள் மது விலக்கை நோக்கி தொடர்ந்து நீங்கள் நீங்கள் ஊடகங்களை தினமும் செய்தித்தாள்
இல்ல, இப்போ இப்போ விஜயும் நான் சொல்லுங்க.
கண்டிப்பாக சொல்லிட்டேன், போனாட்டி சொல்லிட்டேனே சொல்லிட்டேன் நீங்கள் அது வரல. விஜயும் அடிப்பேன்னு போனாட்டியே சொல்லியாச்சு. அவரை கைது பண்ணணும்.
இல்ல, இப்போ அதை குறிப்பிட்டு சொல்லுங்க. ஏன்னா இது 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 வந்து தொடக்கமும் இல்ல, முடிவும் இல்ல.
ஏன் இனிமேல் இந்த மாதிரி படம் இல்லை இல்லை இனிமேல் இது போன்ற காட்சி ஒரே ஒரே நிமிஷம் இருங்க. விஜய் ஆண்டனி போல விஜயும் முதலிரவு காட்சியில் ஒரு பொண்ணு சாராயத்தை ஊற்றி அவர் குடிக்கிற மாதிரி வச்சிருந்தா விஜய்க்கும் இது ஸ்டேட்மெண்ட் தான். நாங்கள் ஏன் பயப்பட போகிறோம்? அடி அவர் இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாரு. நியாயப்படி அவரே அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்.
ஆரம்பிச்சுட்டாரு
ஆரம்பிச்சிட்டாரு, சாரி இன்னும் களத்துக்கு வரல, ஆரம்பிச்சிட்டாரு. நியாயப்படி அவரே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும். விஜய் மறுபடியும் நினைச்சா விஜய்க்கு அதுதான். எங்களுக்கு என்ன பயம் இருக்குது? நாங்கள் ஒரு அநீதியை எதிர்த்து பண்றோம். பத்து வயசு எங்கள் வீட்டு பொண்ணை கொலை பண்ணியிருக்கான் மது போதையில் வன்புணர்வு செஞ்சு. அந்த ஒரு தார்மீக அடிப்படை அறிவு கூட இல்லாமல் பெண்களை குடிக்கிற மாதிரி இப்படி போஸ்ட் அடிச்சு வந்து அவரை செருப்பாளர் என்ன தப்புன்னு கேட்குறேன் நான். நாங்கள் வந்து இன்னைக்கு நேற்றுலாம் வந்து களத்துக்கு வரல.
சார்.
நாங்கள் வந்து மதுக்கு எதிராக தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். ஐம்பத்தோரு லட்சம் மிஸ் கால் நம்பர் கூட இருக்கும் பாருங்க. தொடர்ந்து அதுக்காக நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம், மக்கள் ஆதரவை கேட்டுட்டு இருக்கோம். அது போன்ற நேரங்களில் இது போன்ற விஷயங்களை நீர்த்து செய்கிற அவர்களை செருப்பால் அடிக்கல என்ன தப்பு? தப்பே கிடையாது.
இது இது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
எது சொல்றீங்க?
மதுவிலக்கு
மதுவிலக்கு சாத்தியமா இல்லையான்னு தெரியாது. ஆனால் இன்னைக்கு மது கட்டுப்படுத்தப்பட வேண்டிய விஷயத்துல இருக்கு. ஏன்னா அன்றாடங்க நடக்குது. முந்தானத்து நீங்கள் எல்லாமே பார்த்துப்பீங்களே, ஒரு பாக்கெட் சாம்பாருக்காக கொலை பண்ணுறான். அவன் ரவுடியும் கிடையாது, மாமூல் பிரச்சனையும் கிடையாது, மது தானே காரணம். அப்போ அதை கட்டுப்படுத்துறது யார் தான் பூனைக்கு மணி கட்டுறது? அரசாங்கம் வந்து வருமானம் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இது போன்ற திரைத்துறையினர் எங்களுக்கு படம் ஓடினா போதும், மக்கள் எப்போ எடுப்பு கெட்ட போனால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு சாராயத்தை ஊக்குவிக்கிறாங்க. அப்போது உதயநிதி கிட்ட நான் அவரோட ஐடியாலஜி தான் இது. ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கி நான் நீட்டை ஒழிப்பேன்னாரு. அப்போ அவர்கிட்ட ஐம்பத்தோரு லட்சம் மிஸ்டு கால் வாங்கி கொடுத்து நீங்கள் மதுவை கட்டுப்படுத்துன்னு சொல்ல போகிறோம். ஒரு நூறு கடையை மூட்டுமே, அது வெற்றி தானே. ஏ
நீங்க என்ன இல்ல இல்ல இப்ப நீங்க என்ன குறிப்பிட்டு மட்டும் மதுன்னு மட்டும் சொல்றீங்க? விக்ரம் படத்துல வந்து ட்ரக் எல்லாம் வந்து இஷ்யூ போயிட்டு இருக்கு, அதெல்லாம் நீங்க ஏன் கேட்க மாட்டேன்றீங்க?
ம் அதாவது
சூர்யா தான் ட்ரக் யூஸ் பண்ணியிருக்கிறாரு.
அதாவது மதுன்றது
குறிப்பிட்டு ஏன்
அருண்குமார் சார், நேற்று ஒரு பத்து வயது சிறுவன் வந்து கஞ்சா போதையில் ஒரு இனத்திற்கு உட்பட்ட ஒருத்தன் கொலை செய்யப்பட்டிருக்கிறான்.
நல்லா தெரிஞ்சுங்க. ஒரே நிமிஷம். ம் ம் அதாவது நீங்கள் மதுன்றது நான் கஞ்சாவை சேர்த்து தான் சொல்கிறேன்.
அதுவும் ஒரு போதை தான் அப்படின்றாங்க.
கஞ்சா ஒரே நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிடுறேன். எதுக்காக குறிப்பிட்ட மதுவை சொல்கிறேன்றது கேட்கறதுக்கு நான் பதில் சொல்கிறேன். அதாவது எந்த ஒரு சிறுவர்களும் சரி சிறுமிகளும் சரி டைரெக்டாக போதை மருந்து உட்கொள்றதில்லை, ஓகேங்களா? அவங்களோட முதல்ல பத்து அந்த பதிமூணு ஆரம்பத்தில் ஜாலின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பீர் அடிக்க தான் பழகுறான். உண்மை அதுதான். நீங்கள் களத்தில் ஆராய்ஞ்சு பாருங்க, அவருக்கு அந்த மது வந்து ரொம்ப எளிதாக கிடைச்சிது. அதுக்கப்புறம் தான் போதை பழக்கத்தை அடுத்து கஞ்சாவுக்கு போகிறான்.
நீங்க சொல்றது நீங்க சொல்றது பத்து வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இப்ப ஸ்டார்டிங்லேயே வந்து சென்னையில வந்து அந்த ட்ரக் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கஞ்சா ஈஸியாக கிடைக்குது, எங்களுக்கு தெரியல, ஊடகம் தெரியுது. ஆனால் ஊடகங்கள் செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் செய்கிறோம். அப்போ அதானே, அப்போ டேரெக்டாக கஞ்சா கிடைக்குது, நீங்கள் இதை வந்து என்கிட்ட சொல்லக்கூடாது, சர்வாதிகாரி ஸ்டாலின் கிட்ட சொல்லணும்.
நீங்க சொல்ல முடியாது.
அந்த விஜய் ஆண்டனி நேற்று பத்திரிகை ப்ரெஸ் மீட் வச்சாரு, அவர்கிட்ட சொல்லியிருக்கணும். எல்லாத்துக்கும் மூல காரணம் மது. ரொம்ப ஈஸியாக கிடைக்குது, இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்குது. அந்த போதை தான் அவர்களை அடிமைப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு போகுது. யாருமே எனக்கு தெரிஞ்சு டேரெக்டாக கஞ்சா அடிக்கிறாங்களா எனக்கு தெரியல, எனக்கு தெரியல. அது ரொம்ப கட்டுப்படுத்தப்பட வேண்டிய விஷயம். இவர்கள் போன்றவர்கள்லாம் இந்த சமுதாயத்தில் ஒரு புல்லுருவி தான். ஏன்னா விஜய் ஆண்டனி மேலே ஒரு நல்ல இமேஜ் தான் எல்லாருக்குமே இருந்திருக்கும். ஏன்னா சலீம் இந்த பிக்சர்லாம் நல்ல படம் தான் எடுத்தார். அவர் ஏன் இப்படி தரம் குறைந்து போயிட்டார்? ஒருவேளை அவரோட படங்கள் சமகால படங்கள் ஓடல, இந்த மாதிரி மூன்றாம் தனமான செய்கைகள் செஞ்சால் தான் படம் ஓடுன்னு அவர் நினைக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியல.
இந்த பல வீடுகளில் கணவன்மார்களுக்கு மனைவிகளே வந்து சரக்கு வாங்கி கொடுக்குறாங்க.
தொந்தரவு இருக்கு.
ம்
அதை காட்சிப்படுத்த நினைச்சு இந்த மாதிரி பண்ணிருக்கலாம் இல்லையா? அது ஒரு
எந்த வீடுகளில் கணவன்மாருக்கு சர மனைவி சரக்கு ஊற்றி கொடுக்குறாங்க?
அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க.
இல்லை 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 இது நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து என்கிட்ட பேசுறீங்க. இந்த கேள்வி எங்கள் பெண் அமைப்பு இருந்தாருன்னா இங்கேயே உங்களை பைகாட் பண்ணியிருப்பாங்க. இது ரொம்ப தவறான விஷயம். நான் என்ன சொல்கிறேன்னா, நூற்றுல எங்கேயோ ஒரு இடத்துல ஒன்று நடக்கலாம். நாம் வந்து அது இல்லைன்னே சொல்ல, எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கலாம், ஓகேங்களா? அதை ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாயத்தில் நடக்குது. அவர் இன்னைக்கு அந்த தினத்தந்தி பேப்பரில் கூட பேசியிருந்தார். ரொம்ப சாதாரணமாக சொல்கிறாரு, பெண்களும் குடிக்கிறாங்க, குடியில் ஆண் என்ன பெண் என்ன, அவங்க வீட்டு பெண்கள் குடிக்கலாங்க, அவர் மேல் தட்டு வர்க்கம், அவர் குடிச்சிட்டு என்ன வேணால் பண்ணலாம். அவர் சொல்லுவாரா என் மனைவி பாத்திமா குடிக்கிறான்னு? அவர் சொல்லுவார், சொல்ல முடியுமா அவருக்கு? சொல்லுவார் அவரு? சொல்ல சொல்லுங்களா, என் மனைவி பாத்திமா குடிக்கிறாங்க, குடி தப்பு இல்லைன்னு விஜய் ஆண்டனி சொல்ல சொல்லுங்க. அவங்க வீட்டுக்கு போன அதே ஸ்டைலில் சொல்ல வேண்டியதுன்னா, நானும் என் பொண்டாட்டி ஒன்றா உட்காந்து குடிக்கணும்னு சொல்ல சொல்ல வேண்டியதுன்னு அவரை. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு மோசமான விஷயம். அதாவது உங்களுக்கு பணம் வரணுன்றதுக்காக நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம்னு நினைக்கக்கூடாது. அதே போன்ற எங்களை போன்ற போராட வரவங்கள்ட்ட நீங்கள் ஏன் இதுக்கு மட்டும் வரீங்கன்னு கேள்வி கேட்கக்கூடாது. முதல்ல நம்ம எத்தனை விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சு நம்ம விஜய்க்கு எதிராக போராட ரஜினிக்கு எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருக்கோம், எத்தனையோ போராட்டங்கள் பண்ணியிருக்கோம். எதற்காக அதை அதை ஃபஸ்ட்டு நீங்கள் யாருமே அதை பண்ணுறதில்ல. ஏன் விஜய்க்கு எதிராக போராடுறீங்க அப்படின்னு தான் வருது. எங்களுக்கு பேர் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நம்ம இது போய் போராடினா விஜய் ஆண்டனி என்ன தூக்கி விட்டுற போறாரா, இல்லை தமிழக அரசு எங்களை தூக்கி விட்டுற போதா? நாளைக்கு எங்கள் வீட்டில் இந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படி தான் நாங்கள் போராடுறோம். இன்றைக்கி பொதுவெளியில் கதவு நாளைக்கு எங்கள் வீட்டில் ஆர்த்தி போன்ற ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்கள் போராடுறோம். அந்த ஒரு பொது அக்கறை சினிமாளர்கள் ஏன் இல்லாமல் போயிடுச்சு? பணம் மட்டும் ஏன் மு முதன்மை தெரிகின்றது அந்த கேள்வி. கரெக்டாக பத்து நாள் தான் ஒரு டைம் இல்லை
ஐம்பத்தோரு லட்சம் மிஸ்டு கால் அப்படின்னு இருக்கீங்க. இது வரைக்கும் எத்தனை மிஸ்டு கால் வந்திருக்கு?
போயிருக்கு. இதுவரை ரெண்டு மூணு லட்சம் கிட்ட வந்திருக்கு. எங்களோட நிர்வாகிகள் ஓரளவு கொடுத்தாச்சு. அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் இது போன்ற விஷயங்களுக்கு ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுக்கல. ஏன்னா இதே ஒரு இயக்கத்தை ஒரு நடிகர் ஆரம்பிச்சிருந்தா இன்னைக்கு அதை ரீச் பண்ணியிருப்பார். உண்மைதான். விஜய் இந்த விஷயத்த, ஏன்னா அவருக்கு உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த ஆப் ஒன்று ஓப்பன் பண்ணால் ஒரு ரெண்டு மணி நேரத்துல என்னவோ ஐம்பது லட்சம் உறுப்பினர் சேர்ந்தான்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய ரசிகர் பட்டாளம் வச்சிருக்க விஜய் போன்றவர்கள் இதை முன்னெடுக்கணும். அவங்க முன்னெடுக்கலை. இப்போ எங்களை போன்றவர்கள் முன்னெடுக்கும் போது இது கொஞ்சம் ஊடகங்களில் நாங்கள் பிச்சை தான் எடுக்கணும். ஒரு ஒரு தட்டியும் பிச்சை தான் எடுக்கிறோம், ஓகேங்களா? இது போல் சமுதாயத்துக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிற வேளையில் சமுதாயத்துக்காக யார் உண்மையாக போராடணுமோ அவர்கள் இழி செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள் தான் எங்களோட பதில்.
தொடர்ந்து திரைத்துறை மட்டுமே நீங்க டார்கெட் பண்றீங்க.
அது தவறு. எங்களை ஃபாலோ பண்ணுறவங்க இதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் போன வாரமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, போன வாரமே ஐம்பத்தோரு லட்சம் இலக்கு ம மது இலக்கு நாங்கள் மிஸ்டு கால் வச்சுட்டோம். விஜய் ஆண்டனி இன்னைக்கு இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நாங்கள் போன வாரம் வைக்கல அது, ஓகேவா? அதை நாங்கள் தொடர்ந்து மதுவுக்கு எதிராக போராடிட்டு இருக்கோம். தொடர்ந்து மக்களுக்கு எதிராக, மக்களுக்கு தொந்தரவு இருக்க மது கடைகளை நாங்கள் மூடி இருக்கிறோம். இங்கே நிறைய ஒரு தொடர்ந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு வருஷமாக ஒரு முப்பது நாற்பது போராட்டங்கள் நான் மது கடைகளுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன். சரியா? இது வந்து எங்களுக்கு புதுசு கிடையாது. நாங்கள் தொடர்ந்து போராடிட்டு தான் இருக்கோம்.
இல்ல, இப்ப சென்னை மாநகரத்துல பார்த்தீங்கன்னா நிறைய இரவு நேர பப்பு அந்த நிகழ்ச்சிகள் நடக்கிறது, மது விடுதிகள்லாம் நடந்துட்டு தான் இருக்கு.
ம்
இப்ப அதெல்லாம் எப்படி தடுக்க முடியும்னு சொல்றீங்க? அதுக்கு உங்க பதில் சொல்லுங்க.
அதாவது சென்னையை பொறுத்தவரை சென்னை வந்து ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டி ஆயிடுச்சு, சரிங்களா? உயர்தர வகுப்பினர் வகுப்பினர் வந்து மது குடிக்கிறாங்க, சர்வசாதாரணமாச்சு. ரோட்டில் இப்போ நீங்கள் போனீங்கன்னா சாதாரண ஒயின் ஷாப்பில் கூட இன்றைக்கி இந்த ஹாஸ்டல் தங்கியிருக்க பொண்ணுங்க வந்து சாராயத்தை வாங்கிட்டு போகிறது சர்வசாதாரணமாயிடுச்சு, ஓகேங்களா? இதுக்கு என்ன காரணம்?
இதே தானே விஜய் ஆண்டனி சொன்னாரு.
இல்லை, ஒரே நிமிஷம் இருங்க, நான் சொல்லிடுறேன். இதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா இந்த போன்ற திரைப்படங்கள் தான் காரணம், சரிங்களா? எதுக்காக உடனே ஏன் திரைப்படத்தை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரைப்படம் தான் வெகுஜன ஊடகம், ரொம்ப ஈஸியாக போய் எல்லாத்தையும் சேர்ந்துருது. அதை பார்க்கும்போது இது தப்பு இல்லைன்னு நினைக்கிறான். விஜய் சிகரெட் பிடிச்சா தப்பு இல்லைன்னு நினச்சி அவனோட ரசிகர் பன்னெண்டு வயசு பையன் சிகரெட் பிடிக்கிறான். ரஜினி ஒரு தலைமுறையை அழிச்ச வரலாறு இருக்குது, சர்வே எடுத்திருக்கான். ஒரு தலைமுறையே புகைக்கு அடிமையான ரஜினிகாந்த்னு சர்வே இருக்குது, நான் சொல்லலை, சர்வே இருக்குது. அப்போது அது ரொம்ப ஈஸியாக போயிடுது. இப்போ இதை இப்போ தெரு ஃபுல்லாக சென்னை ஃபுல்லாக ஒட்டி வச்சிருக்காரு. இதை பார்க்குற பொண்ணுங்க என்ன நினைக்கும்? இன்றைக்கி ஃபெமினிசம் பேசுகிறாங்க, போலி ஃபெமினிசம் பேசுகிற பொம்பளைங்க என்ன நினைக்கும்? அதை நினைக்கும், தப்பு இல்லைன்னு நினைக்கும். உங்கள் வீட்டு பொண்ணு குடிச்சா தப்பு இல்லை, நீங்கள் நீங்கள் வந்து கூட இத்தனை பேர் வந்து
இதே சமூகம் வந்து வெகுஜன ஊடகத்துல நல்ல விஷயங்கள் சொல்லும்போது எடுத்துக்கிறது இல்லைல்ல, தவறான விஷயங்கள் சொல்லும்போது தான் எடுத்துக்கிறாங்க.
எடுத்துக்கிறாங்களே. இதே பிச்சைக்காரன் படத்தை விஜய் ஆண்டனி எடுக்கும்போது அதை பார்த்து எத்தனையோ பேர் திருந்திய வரலாறு உண்டு, ஓகேவா? உண்மைதான். நீங்கள் அப்போ வந்து நாளிதழெல்லாம் பாருங்கள், அந்த அம்மா அம்மா சென்டிமெண்ட் எந்த ஒர்க் அவுட் ஆச்சுன்னு வந்த விஷயங்கள் இருக்குது. அவர் அந்த விஷயத்தில் இந்த பண மதிப்பிழப்பு கூட பேசியிருப்பார். அந்த பண மதிப்பிழப்பு வரும்போது கூட அதை பற்றி பேசிய ஊடகங்கள்லாம் எவ்வளோ இருக்குது. நல்ல விஷயங்களை எடுத்துப்பாங்க, கெட்ட விஷயம் வேகமாக பரவும், நல்ல விஷயம் குறைவாக பரவும். அப்போ நாங்கள் பாராட்டணுமே அவரை.
இப்பொழுதைய இப்பொழுதைய கதாநாயகர்கள் பாதையை பார்க்கும்போது எம்ஜிஆருடைய அந்த இது சிறப்பானதுன்னு தோணுது உங்களுக்கு. எம்ஜிஆருடைய திரைப்படங்கள்ல புகைப்படம் புகை பிடிக்கிற மாதிரி இருக்காது, மது அந்த அளவுக்கு ஒரு யூஸ் இருக்காது அவருடைய பாணியில.
இது புரியல. ஆமாம், இருக்காது. அதாவது நாங்கள் எம்ஜிஆர் சிறந்தவரா விஜய் ஆண்டனி சிறந்தவரான்ற பேச்சுவார்த்தைக்கு வரல, ஓகேங்களா? எம்ஜிஆர் வந்து நம்ம நம்ம வந்து அவர் காலத்தில் நம்ம இல்லை, அவர் கேள்விப்பட்டிருக்கோம். அவர் திரைப்படங்களில் அவர் பெண்களை தொட்டு நடித்தது இல்லைன்னு சொல்லுவாங்க பொதுவாக. அது அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் பொதுவாக சில திரைப்படங்கள் சில திரைப்படங்கள் அவர் அதை மீறி நடித்திருக்கான்ற ஊடகத்தில் அந்த காட்சிகளும் வருது.
இல்ல இல்ல
கடைசியாக அவர் வந்து தண்ணி அடிக்கிற மாதிரி ஏதோ ஒரு படத்தில் மட்டும் நடித்தார், கடைசியாக அவர் நடிக்கலை, சரிங்களா? ஓரளவு அவரை பின்பற்றிய ரசிகர்கள் அதை ஃபாலோ பண்ணாங்க ஓரளவு. நம்ம இன்னைக்கு இதை ஏன் எதிர்க்கிறோம்னா, இந்த மோசமான காலகட்டத்தில் மதுவால் தினம் தினம் கொலைகளும் வன்முறை சம்பவம் நடக்கிற இந்த மோசமான காலகட்டத்தில் சின்ன பெண்கள்லாம் மது போதையால் வன்புணர்வு செய்கிற காலகட்டத்தில் இது போன்ற காட்சி அமைப்புகள் அதை நியாயப்படுத்தும். அதை பார்த்து குடிக்கிறது தப்பு இல்லைன்னு தோணும், அவ்வளோதான். அதுக்காக தான் அவரை சொல்கிறோம். இந்த ஊடகங்கள் மூலமாக ஒரு காதுக்கு போயிடுச்சுன்னா அது மகிழ்ச்சி தான், இல்லைன்னா போக வைக்கணும், அவ்வளோதான். அதுக்கு நீங்கள் ஒத்துழைக்கணும்.